ஜெய்பீம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று சொன்னவர்தான் அண்ணல் அம்பேத்கர். கடவுளுக்கு தருகின்ற காணிக்கையை விட ஒரு ஏழை குழந்தைக்கு தருகின்ற கல்வி இந்த உலகத்தில் மகத்தானது. தன்னைத்தானே உயர்ந்தவன் என்றும் சக மனிதனை தாழ்ந்தவனாக பார்க்கின்ற ஒருவன் அவன் ஒரு மனநோயாளி என்று சொன்னவர்தான் அண்ணல் அம்பேத்கர். பலிபீடத்தில் வெட்டுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல. சிங்கங்களாக இருங்கள், சிந்தித்து வாழ வேண்டும் என்று சொன்ன சிந்தனை சிற்பி அறிவர் அண்ணல் அம்பேத்கருடைய பாடலை பாட வைத்த இந்த கன்னி கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கு எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அம்பேத்கர் காட்டிய வழியை இன்று மாறாமல் வாழ்ந்து வரக்கூடிய இளம் புரட்சியாளர் அங்கனூர் மண் கண்டெடுத்த அருந்தவ புதல்வர் தொல் திருமாவளவன் அவருடைய பாடலை கேட்டிருக்கிறார்கள். பாடலாமா? நாங்க கையை கட்டி நாங்க வாய பற்றி குடிச்சிருந்ததெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வெட்டி மறிஞ்சு கட்டி மீச முறுக்கி நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாங்க வாய பொத்தி குடிச்சிருந்ததெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வெட்டி மறிஞ்சு கட்டி மீச முறுக்கி நடப்பது இந்த காலம். அடிமைய கிடப்பது அந்த காலம், ஆட்டங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடப்பது அந்த காலம், அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடப்பது அந்த காலம், அடங்க மறுப்பது இந்த காலம். வரலாற்றை படைத்தது வளவன் காலம், சீரு சிறுத்தை காலம். கைய தட்டி மதுரையில மீச மயக்க வச்சு எங்களை மானம் பங்க செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா குடும்பம் மீச வச்சு ஓடி சிறுத்தைங்க உழவு இந்த காலம். ஏய், என்ன பண்ற? அந்த மதுரையில மீச மயக்க வச்சு எங்களை மானம் பங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா குடும்பம் மீச வச்சு ஓடி சிறுத்தைங்க உழவு இந்த காலம். வீட்டை எரிச்சது அந்த காலம், உறவட நினைக்கிறான் தேர்தல் நேரம். வீட்டை எரிச்சது அந்த காலம், உறவட நினைக்கிறான் தேர்தல் நேரம். வீட்டை எரிச்சது அந்த காலம், உறவட நினைக்கிறான் தேர்தல் நேரம். மிகுபட்ட சேரிகள் வீச்சை காலம், திருமா மீச காலம். கையை தட்டி ஒடுக்கப்பட்டு நாங்க நசுக்கப்பட்டு பூமியில் அவலப்பட்டு கிடந்தும் அந்த காலம். அந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்பப்பட்டு இங்கு ஏறி சாம்பலாகுது இந்த காலம். நாங்க ஒடுக்கப்பட்டு நாங்க நசுக்கப்பட்டு சேரியில் அவலப்பட்டு கிடந்தோம் அந்த காலம். அந்த கொடுமையெல்லாம் திரும்ப நெருப்பப்பட்டு இன்று எரி சாம்பலாகுது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், அடிச்சு நொறுக்குவோம் இந்த காலம். நாங்க அடிமைய கிடந்தது அந்த காலம், அடிச்சு நொறுக்குவோம் இந்த காலம். வரலாற்றை படைச்சது வளவன் காலம், இது திருமாக்காலம். அட சாதி பேரை சொல்லி தள்ளி வச்சு எங்களை தலைகுனிவு செஞ்ச அந்த காலம். அந்த சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாங்க சமத்துவம் பெறுவது இந்த காலம். அன்று சாதி பேரை சொல்லி தள்ளி வச்சு எங்களை தலைகுனிவு செஞ்ச அந்த காலம். அந்த சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாங்க சமத்துவம் பெறுவது இந்த காலம். வீட்டை எரிச்சது அந்த காலம், ஒரு பட நடிக்கிறார் இந்த காலம். வீட்டை எரிச்சது அந்த காலம், ஒரு பட நினைக்கிற இந்த காலம். வீட்டை எரிச்சது அந்த காலம், ஒரு பட நடிக்கிறார் இந்த காலம். வரலாற்றை படைத்தது வளவன் காலம், இது சிறுத்த காலம். கைய அதை தமிழனுக்கே ஒரு தனித்துவமா ஒரு தலைவன் எல்லாம் இருந்தும் அந்த காலம். உலக தமிழர் எல்லாம் இன்று தலை நிமிர வளவ வரலாற பிறந்தது இந்த காலம். இந்த தமிழனுக்கே ஒரு தனித்துவமா ஒரு தலைவன் எல்லாம் இருந்தும் அந்த காலம். உலக தமிழர் எல்லாம் இன்று தலை நிமிர வளர வரலாறா பிறந்தது இந்த காலம். பூமியில் பல உண்டு புரட்சி காலம், சரி புரட்சி பட்டிட்டது திருமாக்காலம். பூமியில் பல உண்டு புரட்சி காலம். சரி, புரட்சி வெடித்தது திருமாக்காலம். அங்கே தமிழச்சி புதல்வன் காலம், நாளை முதல்வன் காலம். இங்கே கட்டி நாங்க வாய தம்பி அந்த காலம். இப்ப தோழ தட்டி வெட்டி வரிஞ்சு கட்டி ஈச முறுக்கி நடப்பது கட்டி நாங்க வாய பத்தி குடிச்சு தம்பி அந்த காலம். இப்ப தோழ தட்டி வெட்டி வரிஞ்சு கட்டி ஈச முறுக்கி நடப்பது, மீச முறுக்கி நடப்பது, மீச முறுக்கி நடப்பது, மீச முறுக்கி நடப்பது இந்த காலம். பல நிமிட சேரி திரளும் அன்று தலைகீழாக இந்த நாடு புரளும் என்று சொன்னவர்தான் முனைவர் தொல் திருமாவளவன், சிதம்பரம் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அன்பு கொண்ட அண்ணன் தொல் திருமாவளவனுடைய பாடலை பாட வைத்து எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பாடலையெல்லாம் பாராட்டி G M R G M Raju fruit merchant number முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு அண்ணா பழக்கடை மார்க்கெட்டு கோயம்பேடு சென்னை தொண்ணூத்தி ரெண்டு இருக்கக்கூடிய ஜி எம் ராஜு அவர் ஐயா அவர்களுக்கு பாடலெல்லாம் பாராட்டி நூத்தி நூற்றி ஒரு ரூபாய் அன்பு செலுத்திருக்காங்க. அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அதோடு சேர்த்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய பாடலை பாராட்டி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தளபதி விஜய், தமிழக வெற்றி கழகம் நிறுவனர் விஜய், தளபதி இளைய தளபதி விஜய் அவர்கள் சார்பாக இதோ இந்த பாடலை பாராட்டி இந்த கன்னிய கிராமத்தை சேர்ந்த கிளை கழக தலைவர் குமார் என்று சொல்லக்கூடிய ஐயருடைய கரத்தினால் கொடுக்கப்பட்ட சன்மானம் நூற்றி ஒரு சன்மானம். அதனாலே ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த கே எம் ஆர் என்று சொல்லக்கூடிய பழக்கடை மார்க்கெட் நம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அண்ணா பழக்கடை மார்க்கெட் கோயம்பேடு சென்னை தொண்ணூத்தி ரெண்டு உரிமையாளர் குமார் பிரசாந்த் சந்திரன் அனைவரும் முன்னிணைந்து இந்த பாடல்களை பாராட்டி நூத்தி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.